யூடியூப் சேனல் நண்பர்களே வணக்கம், இறை வணக்கம் நண்பர்களே. நான் உங்கள் சுந்தர பாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த பருவகால நோய்கள், சீசனல் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பருவகால நோய்கள் வந்து இன்னைக்கு ஒவ்வொரு பாருங்க, எந்த குழ குழந்தையோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கோ அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த சீசனல் டிசீஸ், அதாவது வெயில் காலத்துலேருந்து மழை காலத்துக்கு நோக்கி போகிறதோ இல்லை மழை காலத்துலேருந்து குளிர்காலம் போகும்பொழுதோ ஒவ்வொரு சீசனுக்கும் ஒரு நோய் உண்டு. அது பருவகால நோயின்னு பேர். இந்த பருவகால நோய்க்கெல்லாம் ஒரு எளிமையான ஒரு தீர்வு ஒன்று இருக்குது. அது என்ன தீர்வு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பருவகால நோயில் குறிப்பாக இப்போ பாருங்கள், எந்த குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கோ அந்த குழந்தைக்கான சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற குழந்தை என்ன செய்யும் அப்படின்னு பாருங்கள். மாதம் மாதம் மருத்துவரை போய் பார்க்கக்கூடிய குழந்தைன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாதமும் மருத்துவரை போய் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம் அந்த குழந்தை. அந்த குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தாடைக்கும் கீழே ஒரு நெறிக்கட்டின மாதிரி ஒரு உருண்டை இருக்கும். அதுக்கு பேர் லிம்போட்டிக் நோடுன்னு சொல்லுவாங்க. நிணநீர் முடிச்சிகள் இந்த இடத்துல இருக்கும். அந்த குழந்தை தான் மாதம் மாதம் போய் மருத்துவரை போய் பார்க்கும். இந்த லிம்போட்டிக் நோடு கலெக்ஷன் எப்பெல்லாம் இருக்குதோ, லிம் கலெக்ஷன் எப்பெல்லாம் இருக்குதோ அப்பெல்லாம் அந்த குழந்தைக்கு சளி தொந்தரவு, பீனிசம்னு சொல்லுவாங்க, கபால பீனிசம்னு சொல்லுவாங்க. பரம்பரையில் உள்ள கபால பீனிசம் உள்ள குழந்தைகளுக்கு அதாவது சைனஸ் தொந்தரவு, அந்த அடுக்கு தும்மல், புழுதி, ஒட்டடை, தூசு, சாம்பிராணி இது ஒத்துக்காது, கூட்டமான இடத்துக்கு போனால் ஒத்துக்காது, தண்ணி மாற்றி குடித்தா ஒத்துக்காது. இந்த மாதிரி உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். இந்த மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிற குழந்தைகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை எப்படி அதிகப்படுத்துறது? அதுக்கு தாய்ப்பால் பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு தாய்ப்பாலும் சரியாக கிடைச்சிருக்காது. ரெண்டரை வயசு வரைக்கும் கண்டிப்பாக தாய்ப்பால் கொடுக்கணும். அப்படியே குழந்தைக்கு தாய்ப்பாலும் கிடைச்சிருக்காது. இயற்கையான முறையில் சுகப்பிரசவம் ஆயிருக்கணும். சுகப்பிரசவம் ஆன குழந்தைகளுக்கும் அறுவை சிகிச்சை செஞ்சு குழந்தைகளை வெளியே வந்த குழந்தைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். குண ரீதியாக, மன ரீதியாக அவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ஒரு வித்தியாசம் இருக்கும். செயற்கையாக குழந்தை பிரசவிக்கிறதுக்கும் இயற்கை முறையில் பிரசவிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கும். அப்புறம் பரம்பரை நோய்கள்னு சொல்லுவாங்க, ஜெனட்டிக் டிசீஸ். பரம்பரையாகவே தாய்க்கு சைனஸோ, வீசிங்கோ, ஆஸ்துமாவோ தாய் தகப்பனுக்கு இருக்கும், அதே நோய் குழந்தைகளுக்கும் வந்துடும். இந்த மாதிரி குழந்தைகள் எல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எளிமையான ஒரு தீர்வு மூணே மூணு குடிநீர், அதாவது கருஞ்சீரக குடிநீர், மிளகு குடிநீர், துளசி குடிநீர் அப்படின்னு மூணு வகையான இந்த குடிநீரை கொடுத்து நோயை சரி செஞ்சுக்கலாம். அதாவது நோயை சரி செய்யறதுன்றதோட உடம்போடைய இம்யூன் சிஸ்டத்தை, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்திக்கிறதுக்கான ஒரு வழிமுறை. அதாவது முதல்ல பாருங்க, இந்த துளசி குடிநீர், இந்த மூணு விரலால துளசியை எடுத்து ஒரு லிட்டர் தண்ணியில ஒரு லிட்டர் தண்ணியில் குழந்தைங்களுக்கு போட்டு குடிக்க கொடுத்துடணும். அதாவது ஒரு லிட்டர் தண்ணியிலையும் போட்டு கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு ஆற வச்சு அந்த தண்ணியை ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டுடலாம். ஒரு நாளைக்கு துளசி குடிநீர். அதே மாதிரி ஒரு நாளைக்கு கருஞ்சீரக குடிநீர். கருஞ்சீரகத்தை ரவுண்டு ஒரு கால் டீஸ்பூன் ஐஸ்கிரீம் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து, ஐஸ்கிரீம் டீஸ்பூனில் கால் டீஸ்பூன் எடுத்து அதை ஒரு லிட்டர் தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ஒரு நாளைக்கு கருஞ்சீரக குடிநீர். ஒரு நாளைக்கு மிளகு குடிநீர். மிளகை வந்து ஒரு லிட்டர் தண்ணியில் அஞ்சு அஞ்சு மிளகு, அஞ்சு மிளகுக்கு மேலே போடக்கூடாது. கரெக்டாக அஞ்சு மிளகு தான். அதுக்கு மேலே நிறைய நோய் சக்தி அதிகமாகணும்னு ஒரு டீஸ்பூன் போடுவோம் நம்ம குழந்தைக்கு அப்படின்னு சொல்லக்கூடாது, அப்படிலாம் செய்யக்கூடாது. வயிற்றுல குழந்தை இருக்கிறவங்க அந்த காரம் தாங்காது. அதனால் எதுவும் வரம்புக்கு மீறக்கூடாது. அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கும் அதே நல்லதுன்னு சொல்லி மாதம் முழுதும் கொடுக்கக்கூடாது. அதனால தான் நாங்கள் இதை மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டாக கொடுக்க சொல்கிறோம். ஒரு நாளைக்கு துளசி குடிநீர் உங்கள் ஸ்கூல் பிள்ளை பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்ருங்க. ஒரு நாளைக்கு மிளகு குடிநீர் கொடுங்க. ஒரு நாளைக்கு கருஞ்சீரக குடிநீர். இந்த மூணு குடிநீரையும் குழந்தைங்களுக்கு மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே வரணும். அது மாதிரி இந்த சீசனலில் இப்போ பாருங்கள், இது மழை தொடங்கும் போது, குளிர் தொடங்கும் போது, அப்போ குழந்தைங்களுக்கு உடனே சளி ஜுரம், சளி ஜுரம், வீசிங். ஏற்கனவே போன வருஷத்தில் நெப்பு வச்சுருப்பாங்க, பஃப் வச்சுருப்பாங்க, சளி பிடிச்சிக்கும், மூக்கு அடைச்சிக்கும். சில குழந்தைகள் வாய் திறந்து தான் இரவில் பார்த்தீங்கன்னா வாயை திறந்துட்டு தூங்கும், ஸ்டொமக் பிரீத் இருக்கும். இதெல்லாம் இந்த குழந்தைகளுக்கெல்லாம் சீசனல் டிசீஸும் இருக்குது, பருவகால நோயும் வந்துடும், பரம்பரை நோய்களும் அந்த டைமில் வந்துடும். அந்த மாதிரி குழந்தைகளுக்கு எளிமையான தீர்வு, உடம்புடைய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுக்கிறதுக்கு இந்த துளசி குடிநீர், மிளகு குடிநீர், கருஞ்சீரக குடிநீர். நான் சொன்ன அளவு முறை மீறக்கூடாது. மூணு பதினொன்று கொடுக்கலாம். ஒவ்வொரு மாதமும் பதினோரு நாள் கொடுத்தா போதும். அது மாதிரி ஒவ்வொரு மாதமும் மூணு பதினொன்று கொடுத்துட்டு நிறுத்திட வேண்டியதான். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது குழந்தைகளுடைய இம்யூன் சிஸ்டம் நோய் எதிர்ப்பாற்றலை அடையும். கருஞ்சீரகம் ஒரு நல்ல ஒரு நோய் எதிர்ப்பாற்றல் உள்ள ஆல்கலாய்டுகள் உள்ள ஒரு நல்ல பொருள். துளசி நல்ல பொருள், மிளகும் நல்ல பொருள். அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு. நல்லது நினச்சி நீண்ட காலமும் எடுக்க வேண்டாம். ஒவ்வொரு மாதமும் பதினோரு நாள் எடுங்க. குழந்தைகளை இந்த பருவகால நோயிலிருந்து பாதுகாப்போம். நன்றி நண்பர்களே.